வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு நாலு டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய சொந்த தொகுதி கொடங்கல் அப்படிங்கிற ஒரு தொகுதிங்க. அந்த தொகுதியில் ஒரு கிராமம் லாகசரலா அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், தாசில்தார்லாம் நேற்று போயிருக்காங்க. ஏன்னா அந்த கிராமத்துல மருந்து நிறுவனங்கள் அமைக்கப்பட இருக்கு. கவர்மெண்ட், தெலுங்கானா கவர்மெண்ட் டிசிஷன் எடுத்திருக்காங்க. அந்த லாகசரலா அப்படிங்கிற கிராம கிராமத்துல மருந்து நிறுவனங்கள் அமைக்கப்பட இருக்கு. அந்த மருந்து நிறுவனங்கள் அமைக்கப்படுவதற்கு நிறைய நிலங்கள் வந்து கையகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர், தாசில்தார்லாம் அந்த கிராமத்துக்கு போயிருக்காங்க. கடுமையான எதிர்ப்பை பொதுமக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுமக்கள், விவசாயிகள்லாம் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. நிலம் கையகப்படுத்தக்கூடாது, இங்கே மருந்து நிறுவனங்கள் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு விவசாயம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மக்களுடைய கோபத்தின் விளைவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தப்பி ஓடிட்டாரு. தாசில்தார், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வாகனம், தாசில்தாருடைய வாகனங்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஓடிட்டாரு, ஆனால் தாசில்தார் வந்து மாட்டிக்கிட்டாரு. தாசில்தார் மீதும் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. பிறகு காவல்துறை வந்து குவிக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில ஒரு கிராமத்துல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது தெலுங்கானா பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்குங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? அமரன் படம் ரிலீஸ் ஆனிச்சா? அமரன் படம் வந்து இருநூத்தி ஐம்பது கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு பன்னெண்டு பதிமூணு நாட்கள்ல. அமரன் படம் ரிலீஸ் ஆனதுல இருந்து நிறைய பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. திருமுருகன் காந்தியெல்லாம் என்ன படத்துல பஜ்ரங்கி பலிக்கு ஜெய் அப்படிங்கிற கோஷம்லாம் இருக்கு, ராணுவத்துல இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவர் கதறது, இன்னொரு பக்கம் தியேட்டர் முன்பாக இந்த படத்துக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு இஸ்லாமிய அமைப்புகள் போராட்டம் நடத்துறது, இது எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ படத்துடைய டைரக்டர் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. டைரக்டர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஏகப்பட்ட ரெஜிமெண்ட் இருக்கு, பக்கத்துல மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இருக்கு, வீர மதராசி அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கொள்ளு அடிக்கொள்ளு அப்படிங்கிறது அவங்களுடைய போர் முழக்கம், வார்க்கரை. அதே மாதிரி ராஜ்புத் ரெஜிம் அதே மாதிரி ராஜ்புத் ரெஜிமெண்ட் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய போர் முழக்கம் என்ன? போல் பஜ்ரங்கி பலிக்கு ஜெய் அப்படிங்கிறது அவங்களுடைய போர் முழக்கம். அதை நான் மாத்தினாதான் தப்பு, அதை தான் அப்படியே பயன்படுத்தியிருக்கேன். என்னுடைய இன்டென்ஷனுக்காக, எனக்கு பிடிக்கல, என்னுடைய சுய வெறுப்பு விருப்பு வெறுப்புகளை காட்டக்கூடிய படம் இது கிடையாது, சமூக பொறுப்புடன் எடுக்கப்பட்ட படம். ராஜ்புத் ரெஜிமெண்ட் யூஸ் பண்ணக்கூடிய போர் முழக்கத்தை இதில் நான் பயன்படுத்தி தான் ஆகணும், உங்க இஷ்டத்துக்குலாம் என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமரன் படத்துடைய டைரக்டர் தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. பாராட்டுகள் குவிந்து வருது. இது மாதிரியான டைரக்டர் தமிழ் சினிமாவுக்கு இன்னும் அதிகமாக தேவை. இந்த அமரன் படம் மக்களை ஒன்றிணைக்குதுங்க. இந்தியர்கள் ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களை ஒன்றிணைக்குது. ஆனால் சில பேர் தமிழ் சினிமாவில் இரண்டு ஜாதிகளுக்கிடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி, இரண்டு மதங்களுக்கிடையே பிரச்சனையை தூண்டுற மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரியான டைரக்டர் டெஃபினட்டா தமிழ் சினிமாவுக்கு பொக்கிஷம் அவசியம் அப்படிங்கிறத நான் வலிமையாக சொல்லிக்கிறேன். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அந்த விவாத நிகழ்ச்சியில கலந்து முடித்த பிறகு அண்ணாமலை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு டக்கு டக்குன்னு பதில் வந்து சொன்னாரா, ஸ்டாண்டிங் ஓவேஷன் கிடைச்சிச்சு. அந்த அரங்கத்தில் இருந்த அனைவருமே எழுந்து நின்று அண்ணாமலைக்கு பாராட்டுகள் தெரிவிச்சாங்க. இதை நம்ம பார்த்தோம். சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம்.
உடனே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய I T wing, D M K I T விங்குடைய state deputy secretary Salem Dharanidharan அப்படிங்கிற ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் எப்போவோ நாங்கள் வந்து பண்ணிட்டோம். OXFORD UNIVERSITY யில் அவர் இது மாதிரி விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு எப்போவோ இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படியா அண்ணாமலை விவாத நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு, அவர் விவாத நிகழ்ச்சியை பார்க்கல, விவாதம் நடத்தியிருக்காரு, அவர் வந்து அங்கே உட்காந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு, இது அண்ணாமலை. நீங்க என்ன பண்ணீங்கன்னா பார்வையாளராக அந்த அரங்கத்தில் உட்காந்துருக்கீங்க, ரெண்டு ஒன்னா. அண்ணே நான் வந்து ஏழாவது பாசனே, நீங்கள் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கணக்காக இருக்குது உங்களுடைய பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அந்த வீடியோவெல்லாம் வெளியிடுறாங்க. அந்த சேலம் தரணிதரன் அப்படிங்கிறவர் OXFORD UNIVERSITY யில் விவாதத்தை பார்க்கக்கூடிய பார்வையாளராக உட்கார்ந்துருக்கிற அந்த வீடியோவை வெளியிட்டு இதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அண்ணாமலையோட கம்பேர் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய ஆன்மீக பிரிவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் நாச்சியப்பன் அவர்கள் தமிழக அரசாங்கத்தின் மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அறநிலையத்துறை மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, கன்னியாகுமரி ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான திரிவேணி சங்கமத்தில் உள்ள நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சென்ட் இடம் கன்னியாகுமரி பேரூராட்சிக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருஷமும் ஆடி அமாவாசை சமயத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே தான் அந்த ஸ்பாட்டில் தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்போ அறநிலையத்துறை என்ன பண்ணியிருக்கு, அந்த நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சென்ட் இடத்த கன்னியாகுமரி பேரூராட்சிக்கு தாரை வார்த்திருக்கு அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தமிழக பாஜகவுடைய ஆன்மீக பிரிவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் நாச்சியப்பன் அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இப்போ இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குங்க. பாஜகவினர் இதுக்காக தான் ஹிந்து சமய அறநிலையத்துறையே தேவையில்லை நாங்கள் சொல்றோம், கோவில்களுடைய கண்ட்ரோல் டெஃபினட்டா அறநிலையத்துறையுடைய கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து இதனால தான் நாங்கள் சொல்றோம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல டிபேட் உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.